காப்பு.
இட்டாள படை கொத்த சகப்படை அந்த சந்தன காப்பு.
அவள் இடுப்பில் உண்டியாம் சிகப்பு.
இடுப்பில் ஒட்டியான்.
இது யாரு செய்த வேலையே?
யாரு செய்த வேலை?
மதுரை தட்டார் செய்த வேலையே.
தட்டா செய்த வேலை.
இது மதுரை ரத்தின புரிஞ்ச வேலை மலாது பெருவிழாவே. அவன் தாலி தவற பீலி முதல் மோகினியா அவன் தங்கத்தாலே அலங்கரித்து ஏ பீலி முதல். அப்படி அரக்க வரும் காட்டுக்குள்ள ஆயன் அங்க வழி நடந்தான். பெண்ணை கண்டு மதிமயங்கி தன்னையே மறந்தான்.
தன்னையே மறந்து
நீ யாரம்மா எங்கிருந்து வார?
ஊர் என்ன பேர் என்ன?
அண்ணா வல்லரக்கா, நான் பிறந்ததும் மலையாளம், வளர்ந்ததும் மலையாளம்.
அரக்கா மலையாள சீமை
மலையாள தேசத்திலே மலையரசனுக்கு அக்கா தங்க 8 பேராக நாங்கள் பிறந்தோம்.
நாங்க பிள்ளாக பிறந்து ஆமையா
பிறந்தவன் 8 பேரும் பொட்ட பிள்ளைதான். அதுல 7 பேரை 7 ஊர்ல கட்டி கொடுத்தோம்.
கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்.
நான் 8வது பிறந்த மகள், என் பெயர் மோகினி.
மாயா மோகினி
இரண்டாம் தாரமாக மதுரை சொக்கருக்கு வாக்கப்பட்டு மன்னனோடு சண்டை போட்டு மாதா வீடு போறேனப்பா.
வாக்குப்பட்டு அதனால வழி மரியாதை.
ஒத்தையில வாரவளையும் உடன்பரப்பாக எண்ணணும், தனியா வாரவளை தங்கையா எண்ணணுமே.
ஆமா என்ன மாயாமோகினி?
அம்மா மோகினி, கொண்டவளை மறந்தாலும் கண்டவளை மறக்க மாட்டேன்.
ஆமையா
வீட்டுக்கு வந்தவளை மறந்தாலும் வீதியில் கண்டவளை மறக்க மாட்டேன் அம்மா.
அப்ப நான் என்ன செய்யணும்?
வாழ்ந்தாலும் உன் கூட, செத்தாலும் உன் கூட தான்.
அப்ப நான் என்ன செய்யணும்பா?
இருந்தாலும் உன்னோடு, இறந்தாலும் உன்னோடு.
ஆமோ
அப்படி நான் உன்னோடு வரணுமானா அரக்கா, என் சொந்த பந்தம், தாய் தகப்பன், அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, இங்க இருக்க என் சொந்தத்தெல்லாம் இழந்துதாண்டா நான் உன் கூட வரணும்.
ஆமா அரக்கா ஆமா தாய் சனத்தெல்லாம் இருந்து வரணுமா?
அப்படி வரணுமானா நீயோ 5 விரலுக்கும் அக்கினி விரத்தை வாங்கிட்டு வந்திருக்க மருமை வாங்க.
ஆமையா ஆமா அகிலத்தை வேணும் இருக்கா
அதனால என்னை கைபிடித்தையா எரிந்து நான் சாம்பல் ஆயிருவேன்.
எந்த தளலாகி போன.
ஆகையினால் உன் முண்டு விரலை எடுத்து அலைகடலே தலைமுழுகி உன்னானே என்னானே உடையவர் மீது ஆணையாக மூத்த மனைவி முகம் பார்த்து முழிக்க மாட்டேன் என்றும் எனக்கு துரோகம் செய்ய மாட்டேன் என்றும் உன் சிரசை சுத்தி நடுத்தொண்டையிலே வைத்தையானா உன்னோடு வந்து வாழ்வேனப்பா.
ஆமா தலைமுழுகி ஆமையா என்றோ. ஆமா ஆமோ ஆமையா
அப்படி ஆகட்டும் என்று அரக்கனும் முங்குனா நிமிர்ந்தான்.
ஆமா
ஓன்னு முங்கு போட்டான், முண்டு விரல் எடுத்தான்.
போட்டு ஆமா
உன்னானே என்னானே உடையவர் மீது ஆணையாக மூத்த மனைவியால் முகம் பார்த்து நான் முழிக்க மாட்டேன், உனக்கு துரோகம் செய்ய மாட்டேன் என்று சிரசே சுத்தினான்.
தன்னானே என்று ஆமோ ஆமா ஆமையா.
நடு தொண்டையிலே வைத்தான் சண்டாளப்பாவி.
ஆமோ.
தொண்டையில வைத்த போது வல்லரக்க ராட்சதனோ சுக்கு சுக்கா நொறுங்குதானே.
கையில வைத்த போது எல்லாருக்கா ராட்சதனா சுக்கா நொறுங்குதானா
எரிந்ததொரு சாம்பலையே எம்பெருமாள் கையில் எடுத்தார்.
அம்மலையா பெருமாள் கையில் ஆதி வெள்ளி கைலாசம் அச்சுதனோ ஓடி வந்து
ஆதி வெள்ளி கைலாசம் அச்சுதனும் ஓடி வந்து ஆண்டவன் பகவான் கையிலே ஒப்படைத்தார்.
ஆமையா.
சிவபெருமான் நம்பாத காரணத்தினாலே என் பெருமாள் மறுபடியும் பெண் சுருவத்தை சூப்பர் பெண் சுருவத்தை எடுத்தார்.
அம்மா எடுக்க. ஆமா.
ஆண்டவன் சிவபெருமாளுக்கு மோகல் இஸ்தையதை தாங்காமல் பூமியிலே விழுந்தால் பூலோகம் தாங்காது என்று என் பெருமாள் இரு கரத்தால் ஏந்த சோதிமணி விளக்கு ஒளிவு போல் ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூநூல் இலங்க மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாக யாரெல்லாம் அவதாரம் செய்ய வருகின்றார்கள்.
விழுக தாங்காதென்று. ஆமோ. ஆமையா. ஆமோ. தர்மஞான சாஸ்தாக்கு யார் யார் அவதாரம்?
பங்குனி மாதம் புதனது உத்திரம்
பங்குனி மாதம் புதனது உத்திரம்
பவரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
பௌராண பஞ்சமி கடக லக்கணத்தில்
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
இந்திரமாகவே அமரலோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதிக்கு சிவனுக்கும் பிள்ளையார் பிறந்தார்.
அவர் கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோம்,
கையில் பிறந்தவருக்கு கையனார்.
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார் என்றோம்.
ஆதியில உள்ளவருக்கு ஐயனார்.
ஐயனார் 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 ஹரிஹரசுதன் ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார் சபரிமலை ஐயனார் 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 குளத்துப்புழ ஐயனார் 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 ஆரியங்கா ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் ஐயனுக்கு மெய்யனாக மருதமுத்தர் தன்னாதிலே மருதுடையார் சாஸ்தாவாக பத்திரகாளி வாசலில சாமி பிறந்தாரே.
ஐயனார் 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 ஐயனார்.
சங்கடங்களித்திடவே ஐயன் பிறந்தாரே. பத்திரகாளத்திடவே மருதுடையார் சாஸ்தாவுக்கு பொன்னால பூநூலா பொன்படித்தால பகவான் வெள்ளியால பூநூலா வெண்கலத்தால பகவான் ஆனப்புடை கூட்டத்தோடு அரைக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாக ஐயனுக்கு மெய்யனாகவே மருதுடையான் சாஸ்தா பிறந்தார்.
ஆமையா.